அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம பார்க்கக்கூடியது ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னமான நீங்க உங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், என்ன மாதிரி விதத்துல என்ன மாதிரி எல்லாம் செயல்பட போறீங்க, வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனையெல்லாம் சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க, டெய்லி அனுதினமும் நீங்க நடக்கிறது, நீங்க எப்படி பேச போறீங்க, நீங்க எப்படி சிரிக்க போறீங்க, இந்த விஷயத்தை இப்படிதான் நீங்க எடுத்துக்க போறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியோட குணநலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரிஷப ராசி காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசி, உழைப்புக்கு பெயர் போன ராசி, தன்மானத்தோடு இருக்கக்கூடிய ராசி, தாய் அன்பு அதிகமுடைய ராசி. அது என்னங்க தாய் அன்பு? சந்திரன் காலபுருஷனுக்கு நாலாவது அதிபதி சந்திரன் இந்த ராசியில உச்சம் பெறார். அப்ப தாய்மை தாய் குணம் அப்படிங்கிறது கடகத்துக்கு மட்டும் இல்லைங்க, ரிஷபத்துக்கு ரொம்பவே அதிகமா இருக்கு. என்ன சைலண்டா இருக்கு. கடகம் வந்து நான் தான் உங்களை பாத்துக்கிறேன், நான் தான் உங்களை காப்பாத்துறேன்னு சொல்லும். ரிஷபா அப்படி சொல்லவே சொல்லாதுங்க. மனசுலயே வச்சு காப்பாத்தணும்னு தான் நினைக்கும். யாருக்கும் ஒரு வார்த்தை கூட சொல்லி காப்பாத்தணும் அப்படிங்கிறத நினைச்சிட்டே இருக்க மாட்டீங்க. ரொம்ப பார்த்து பக்குவமா பேசக்கூடிய நீங்க பேராசைப்படாத ராசி. என்ன உழைத்தாலுமே நான் மிச்சம் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருத்தவங்களை திட்டிட்டா ஐயையோ திட்டிட்டோமே, இப்படி மனசை வருத்தப்படுற அளவுக்கு பேசிட்டோமே அப்படின்னு எப்பவுமே ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம, அது யாரா இருந்தாலும் எந்த இடமா இருந்தாலும் சரி, பத்து பேர் இருந்தாலும் சுத்தி நாற்பது பேர் இருந்தாலுமே உடனே மன்னிப்பு கேட்கக்கூடிய ராசி. மனசு கஷ்டப்பட்டாலுமே மற்றவங்களை அரவணைத்து செல்லக்கூடிய ராசி இந்த ராசி. ஒருபோதும் திட்டம் போது கூட ஐயோ பாவம் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும், நம்ம கோவத்துல பேசிட்டோமே, கோவத்துல நடந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி தான் கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசுவாங்க. அது யாரா இருந்தாலும் எந்த இடமா இருந்தாலும் மன்னிப்பு கேட்கறதுக்கு தயங்க மாட்டாங்க. ரொம்ப குழப்பவாதிங்க. மேஷத்தை பொறுத்தவரை எப்படி தைரியசாலியோ, ரிஷபத்தை பொறுத்தவரை ரொம்ப குழப்பவாதி. ஒரு விஷயம் மிஸ் ரிஷபத்தை பொறுத்தவரை சொல்றேங்க, கடை வீதிக்கு போய் ஒரு கடைக்கு சாப்பிட போறோம், தனக்கு என்ன சாப்பாடு வேணும்னு தெரியாது, சொல்ல தெரியாது, யோசிப்பாங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க. இட்லி சாப்பிடலாமா, தோசை சாப்பிடலாமா, நேத்தா சாப்பிட்டோம் இன்னைக்கு சப்பாத்தி சாப்பிடலாமா, இவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத இந்த ராசிக்கு இவங்களுக்கே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய குழப்பமாக இருப்பாங்க. நிறைய பார்த்தீங்கன்னா காப்பி குடிக்கலாமா, டீ குடிக்கலாமா, அது சாப்பிடலாமா, இது சாப்பிடலாமா, எல்லாம் வந்ததுக்கப்புறம் நான் வேற வாங்கியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே கன்ஃபியூஷன் மைண்ட்ல இருக்கக்கூடிய நீங்க, அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய குழப்பங்கள். வாழ்க்கையில ஃபுல்லாவே ஜம்முன்னு வாழணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லா ராசிக்கும் அதிகமா இருக்கு. ரிஷபத்தை பொறுத்தவரை இன்னுமே ரொம்ப அதிகமா இருக்கிறத பார்க்க முடியுது. கற்பனை, அப்படி பண்ணணும், இந்த வயசுல இப்படி பண்ணணும், இந்த வயசுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி செட்டில் ஆயிரணும் இந்த கரியர்ல, இந்த வயசுல வந்து நம்ம படிப்பை இப்படி க்ளோஸ் பண்ணிடணும், இந்த வருஷம் நம்ம கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும், அந்த மாதிரி பிளானிங் எல்லா விஷயத்தையும் ப்ரீ பிளானா போடக்கூடிய நபர்கள். டிராவலிங் ரொம்பவே அதிகமா, ஏன்னா சந்திரன் இங்க உச்சமா இருக்கனால டிராவலிங் சொல்லவே தேவையில்லைங்க. ஒரு நாளைக்கு வீட்டுக்கு போயிட்டு வந்தா குறைஞ்சது இப்படி பத்து நிமிஷம் வண்டி எடுத்துட்டு இப்படி போயிட்டு ஒரு ரவுண்டு வர்றதுக்காக மனசுக்கு திருப்தியா இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ணுவாங்க. வெளியே எங்காவது சும்மாவாவது பத்து நிமிஷம் போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு வரணும், அப்பதான் வந்து மனசுக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்னு மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறத ரொம்பவே கவனமா இருப்பாங்க. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. குடும்பத்தோட அவ்வளோக்கா டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டாங்க. நண்பர்களோட வெளியே போகிறதுல ரொம்பவே ஆர்வம் காமிப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா என்ன வேணாலும் காசை யோசிக்காமல் செலவு பண்ணுவாங்க. இந்த டேகு பார்க்குற பழக்கங்கள்லாம் மற்ற ராசிக்கு இருக்குது. இவங்களுக்கெல்லாம் குழந்தைய ரொம்ப ஆசைப்பட்டுருச்சு விரும்பிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, டேகே திருப்பி பார்க்க மாட்டாங்க. வாங்கிக்கோ, இந்த இந்த துணி தான் நான் வாங்கிக்கோ, அது மூவாயிரமா இருக்கட்டும் நாலாயிரமா இருக்கட்டும். இவங்க முந்நூறுரூவாய்க்கு செருப்பு வாங்குவாங்க. இவங்களுடைய குழந்தை மூவாயிரம் ரூபாய்க்கு செருப்பு கேட்டாலுமே கண்மூடித்தனமாக யோசிக்காமல் வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பண விஷயத்துல வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. எப்படி வேணாலும் பண்ணலாம், நம்ம இருக்கிற வரையும் நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வேணாலும் போயிடுவீங்க, எது வேணாலும் சீக்கிரம் ஜெயிச்சு வந்துடுவீங்க. ஊருக்கு புலி, வீட்டில் எலி, அந்த மாதிரி தான். சுயமரியாதை அதிகமாக பார்க்கக்கூடிய ராசி. யார்கிட்டையும் கையேந்தி நிற்காத ராசி. காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதி ராசியில வந்து உச்சம் வர்றதுனால எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டும், நான் அவங்ககிட்ட போய் கை நிற்க மாட்டேன், அவன் அதுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறான், இருந்தாலும் நான் போய் நிற்க மாட்டேன் அப்படின்னு சுயமரியாதை கௌரவத்தை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்காத ராசி. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வர சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் போய் அவங்க கிட்ட கையேந்து நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரம் ரூபா வச்சிருந்தாலும் நான் ரெண்டு வாரத்தில் எப்படி செலவு பண்ணணும்னு எனக்கு தெரியும், நூறுரூவால ரெண்டு வாரத்துக்கு எப்படி எனக்கு ஓட்டுறதுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. பணத்தை வந்து சேமிச்சா இவங்கள மாதிரி சேமிக்கிறதுக்கு ஆளே இல்லை, செலவு பண்ணால் இவங்கள மாதிரி செலவு பண்ணுறதுக்கு ஆளே இல்லை. எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டா எவ்வளோ கடன் இருக்கட்டும், அசால்ட்டாக ஒரு இருபது லட்ச ரூபா கடன் இருந்தாலும் பரவாயில்ல, பிளான் போட்டு ரெண்டு வருஷத்துல இப்படி இருந்தோம், ரெண்டு வருஷத்துல அப்படி இருக்கணும், கடனை அடைச்சிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற ரொம்ப பிளானிங் ரொம்ப அதிகமுடைய ராசி. அதே போல் ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிறது ஆரம்ப காலத்தில் இல்லைனாலுமே மத்தியம காலத்தில் வந்து கண்டிப்பாக இந்த ஸ்பிரிச்சுவலில் மாறிடுவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், திடீர்னு ஸ்பிரிச்சுவல் மாறிடுவீங்க. ஒரு தடவை கோயிலுக்கு போயிட்டு இருந்துச்சு, மன நிம்மதியாக இருந்தது. அடுத்த தடவை நான் சாமி கும்பிட்றேனோ இல்லையா, அந்த கோயிலில் போய் பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வரேன், எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ கொஞ்சம் காலத்துக்கு அப்புறமே கோயிலுக்கு போனால் பாசிட்டிவ், கோயிலுக்கு போனால் பாசிட்டிவ் அப்படின்னு அப்படியே நடுத்தர வயதில் அப்படியே ஸ்பிரிச்சுவலில் ரொம்ப அதிகம் ஆர்வமுடைய ராசி. சாமி கும்பிட்றதுக்கு திடீர்னு ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தீங்கன்னா பல வருஷங்கள் அந்த பாஷா படம் மாதிரி பல வருஷங்கள் ஒரே மாதிரி இருப்பாங்க, திடீர்னு மாறிடுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப வருஷமா நான்வெஜ் சாப்பிட்றது, சரியா கோயிலுக்கு போகாம வெள்ளிக்கிழமை நான்வெஜ் சாப்பிட்றது, அந்த மாதிரி பெருசா சாமி கும்பிடாம ஆர்வம் ஈடுபாடு எல்லாம் இருந்தீங்க. திடீர்னு இப்ப பாத்தீங்கன்னா சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் அப்படியே படிப்படியா ஒண்ணுன்னா ஸ்டாப் பண்ணுவீங்க. ரிஷபத்தை பொறுத்தவரை அப்படிதான், திடீர்னு ஒரு வேலை செஞ்சிருவாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாப்பிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க, அடுத்த தடவை நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க, அடுத்த தடவை இருக்கிற கொஞ்சம் நஞ்சமும் ஃபுல்லாவே வெஜ்ஜா மாறிடலாம் அப்படிங்கிற மாதிரி படிப்படியா ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு இருந்த ரிஷபமும் இன்னைக்கு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு போயிட்டு இருக்கக்கூடிய ரிஷபத்துலயும் நிறைய குணநலங்கள் மாறி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாறி இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஆரம்ப காலத்துல நம்மளுடைய ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர டிகிரி நகர நகர நகரங்கள் நம்மளுடைய குணநலன்கள் நிச்சயமாக மாறுபடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாறுபடும். என்ன, அடுத்தவனுக்கு நிறைய உதவி செய்வாங்க. அந்த உதவி வந்து அடுத்து வந்து தன்னை தவறா பேசுறான் பேசல அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாம தன்னுடைய வீக்னஸ் அப்படின்னு தெரிஞ்சு மற்றவங்க ஈஸியாக அடிச்சுட்டு போயிடுவாங்க. ரிஷபத்தை பொறுத்தவரையும் ஏமாத்துறது ரொம்ப ஈஸி. இழிச்சவாயம் பட்டேன் அப்படிங்கிறத வந்து ரிஷபத்துக்கு நிறைய கட்டி விட்டுருவாங்க. அது தெரிஞ்சே ஏமாறக்கூடிய ராசி. யாரு நல்லவன் யாரு கெட்டவன்னு பார்க்காமயே ஏமாந்துடுறீங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கொடுமை. இவனெல்லாம் வந்து எனக்கு வந்து நான் எங்கேயோ நினைச்சேன் இவனை, ஆனால் இவன் இப்படி பண்ணி போடுறான், ஏன்டா இந்த காசுக்காக இப்படி பண்ணிட்டீங்களாடா அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாம் பலன்களை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்களா இந்த ராசிக்கு. ஏன்னா இந்த ராசிக்கே ராசி அதிபதி ஆறாம் அதிபதியாக ஆறுனால இந்த மாதிரி பலன்கள்லாம் வாழ்க்கையில மூணு வருஷத்துக்கு ஒருக்கா கொண்டு வந்து தள்ளிட்டு போயிருங்க. நிறைய பெண் தெய்வ வழிபாடுகளை ரொம்பவே அதிகமா ஆர்வமா பண்ணக்கூடிய ராசி. புகழ்ச்சிக்கு மயங்க. ரிஷபத்தை பொறுத்தவரை சீக்கிரம் ஏமாத்திரலாம். ரெகக்னைசேஷன், நீ நீ வந்தாதான் இது பண்ண முடியும் அப்படின்னா அந்த இடத்துல லட்ச ரூபா உங்ககிட்ட இருக்குதா இல்லையா, கடனை வாங்கிட்டு இருந்தாலும் கொடுத்து இந்த புகழ்ச்சிக்கு மயந்து ஏதோ ஒரு விஷயத்துல வந்து உன்னாலதான் நீ தான் இதை பார்த்து பண்ணணும்ப்பா அப்படின்னு யாராவது உங்ககிட்ட சொல்லிட்டாங்கன்னா எல்லாத்தையும் மறந்துட்டு முன்னாடி போய் நின்று ஒரு விஷயத்தை தலைமை தாங்கிடுவீங்க. உங்க உங்களை யூஸ் பண்றாங்க யூஸ் பண்ணல அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காம கண்மூடித்தனமா அடுத்தவங்களை நம்பக்கூடிய ராசி. நமக்கு நாமே பிரச்சனையை ஏற்படுத்திக்கிறோம். என்னோட விஷயங்களே மற்றவங்க கிட்ட சொல்றதுனாலதான் என்னுடைய பிரச்சனை அப்படின்னு பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா யோசிச்சு முடிவெடுத்து அதனால மாத்து நிறைய மாற்றம் பண்ணுவாங்க. ட்ரெஸ்ஸு, துணி கடை, இதுல எல்லாத்துலேயும் பெரிய ஆர்வம். எப்பவுமே வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும், நீட்டாக இருக்கணும், சாப்பாட்டுக்கு இருக்கோ இல்லையோ வெளியே காமிக்க கூடாது அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப தெளிவான ராசி. அந்த ராசியை பொறுத்த வரையும் எங்கே சாப்பாடு நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கடையில் இங்கே போனீங்கன்னா இந்த வீதியில் இந்த வீதியில் அப்படின்னு கரெக்டாக எங்கே இருந்தாலுமே அது எல்லாமே தெளிவாக சொல்லக்கூடிய ராசி. பெண்கள் இந்த ராசியில பிறக்கட்டும், ஆடை ஆபரணத்துக்கு பெரிய முக்கியத்துவம். சிம்பிளாக இருப்பாங்க, நீட்டாக இருப்பாங்க, எலகண்ட்டாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஆடம்பரத்துக்கு போகாம ரொம்பவே சிம்பிளா இருக்கக்கூடிய பெண்களை குறிக்குது. நிறைய விஷயங்கள் இந்த ராசியை பொறுத்தவரை உணவு பிரியர்கள் ரொம்ப அதிகம். சின்னதாக தான் சாப்பிடுவாங்க, கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. ஆனால் பல வகையான வெரைட்டி சாப்பிடுவாங்க. ஒரே அடியாக சாப்பிடவும் மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய சாப்பிடுவாங்க. உடம்ப எப்பவுமே ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் அப்படிங்கிறது தனி கவனம் செலுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அந்த ராசியை பொறுத்தவரையும் இன்னுமே குரு பார்த்தா இன்னுமே ரொம்ப குவாலிட்டியாக மாறுவாங்க. ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துருவாங்க. இன்னுமே செவ்வாய் பார்க்குது, தைரியமா ஃபோர்ஸா பேசுவாங்க ஒரு ஒரு விஷயத்தை. இந்த மாதிரி ராசியை பொறுத்தும் சரி, லக்னத்தை பொறுத்தும் சரி, பார்க்கக்கூடிய கிரகத்தை பொறுத்தும் சரி, பல நிச்சயமா மாறுபடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.